அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக பேசலான்னு இருக்கேன் உங்ககிட்ட. சிலர் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்மள்ட்ட நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், வேலை கிடைக்கல எனக்கு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் வேலை கிடச்சி வேலையில் வந்துட்டு அமர்ந்ததுக்கப்புறம் அந்த வேலையை நம்ம எந்த அளவுக்கு சின்சியராக செய்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஆமாம் சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு அலுவலகத்துக்கு போயிருந்தேன். காலையில் பத்து மணிக்கு போயிருந்தோம்னா அந்த வேலையை முடித்து நம்ம வரது பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகிடுது. அவ்வளோ அலட்சியம், அவ்வளோ அலட்சியம். அது பொறுப்பாக டெடிக்கேட்டோட செய்கிறதில்ல. செய்கிறாங்க சிலர் பேர், சிலர் செய்கிறாங்க. நண்பர்களே, ஒரு பதவி கிடைக்கிறது எளிதில்லை. அப்படி கிடைச்சதை மக்களுக்காக செயல்படுங்க. எந்த பணியாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். மரங்கள் இருக்குல்ல, எதையாவது எதிர்பார்க்குதா? எதிர்பார்க்கல. ஆனால் அது வளருது. நீங்களும் வளருங்கள். வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.